Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், Roman chapter nine verse sixteen. ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலேயே ஆகும். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த ஓய்வு நாளில் கூட தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். உயிர்த்தெழுந்த அவருடைய வல்லமையினால் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். யாரை கர்த்தர் அற்புதமாக நடத்துவார்? யாருக்கு கர்த்தர் உதவி செய்வார்? அழகாய் சொல்லுகிறது. வேதத்தில் இருக்கிற எத்தனையோ பரிசுத்தவான்களுடைய லைஃப்பில் கர்த்தருடைய இரக்கத்தை பார்த்திருக்கிறோம். அருமையான அந்த மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்றார், எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாக இருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன். கர்த்தர் அழகாக சொல்லுகிற ஒரு வார்த்தை. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலே ஆகும். அவர் இரக்கம் உள்ளவர், அவர் தயை உள்ளவர், அவர் அற்புதம் செய்கிறவர். இந்த பூமியில நாம் வாழ்கிற இந்த நாட்களிலே உயிரோடு இருக்கும்போதே அந்த தேவ சித்தத்தையும் சத்தத்தையும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவாக அனுபவிப்பதற்கு நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். அதற்காக ஓட வேண்டும். கடந்த நாட்களில் ஒரு சகோதரரை நான் சந்தித்தேன். தினமும் ஓடிக்கொண்டே இருப்பார், தினமும் ஓடிக்கொண்டிருப்பார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவர் பிரயாசப்பட்டதை. நான் அநேக மாதங்களாக அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். கடந்த நாட்களில் அவரை பார்த்து நான் கேட்டேன், எப்படி அப்படின்னு சொல்லி அவருடைய கன்னடத்திலே அவர்கிட்ட சில வார்த்தைகளை சொல்லி பேசினேன். நான் நாற்பத்தி ரெண்டாவது மரத்தன் ஓட்டத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறேன், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அவருக்கு நான் விஷ் பண்ணேன். அவருக்கு ஒரு சந்தோஷமானது. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நாம் பிரயாசப்படணும். ஒரு பிரயாசமும் இல்லை அப்படின்னு சொன்னால் தேவனால் ஆசீர்வாதத்தை பார்க்க, நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கறத பார்க்க முடியாது. ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்ன உடனே ஓகே ஆண்டவரே அப்படின்னு கால் மேலே கால் போட்டுட்டு அவர் பாட்டில் உட்காந்துட்டு கிடையாது. அவர் பாட்டில் கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி எதுக்கு எடுத்தாலும் ஏசப்பா பார்த்துக்குவார், ஏசப்பா பார்த்துக்குவார், ஏசப்பா பார்த்துக்குவார்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஃபெலோஷிப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக விக்கிரகத்தில் இருக்கிற நபர்களோட ஒரு ஃபெலோஷிப், கண்ட ஃப்ரெண்ட்ஸுகளோட ஃபெலோஷிப்பு. அவங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு இடர்கள் வந்தது, வேதனைகள் வந்தது, கலக்கம் வந்தது. அவங்களால நிம்மதியை பார்க்க முடியாத ஒரு சூழல் உண்டானது. எனக்கு பிரியமானவர்களே, கடைசியில் மரண போராட்டம் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நின்றது. ஜெயிக்க முடியல. இன்றும் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு தேவன் ஒரு அற்புதம் செய்ய வேண்டுமானால் அட்லீஸ்ட் தேவ பிள்ளைகளோடாவது நான் இருக்க வேண்டும் அல்லவா? நான் ஜெபிக்காவிட்டாலும் ஜெபிக்கிற ஒரு கூட்டத்தோடு நான் இருக்கும்போது எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் அல்லவா?
அத்தனை பேர் இருக்கும்போது பேதுரு மட்டும்தான் எழுந்து நின்று பேசினார். மற்ற எல்லாரும் அமர்ந்திருந்தார்கள். பரிசுத்தாவியானவர் அபிஷேகத்தை ஊற்றினார், வரங்களை கொடுத்தார், வல்லமை கொடுத்தார். அநேக ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு நாட்டு ஜனங்கள் ஒன்று கூடி நம்முடைய ஜென்ம பாஷை அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லுகிற அளவிற்கு கர்த்தர் அபிஷேகத்தை கொடுத்தார். சில நேரத்தில் நம்மளால் ஜெபிக்க முடியலன்னா ஜெபிக்கிறவங்களோட உட்காரணும், நம்மளால் பாட முடியலன்னா பாடுகிறவங்களோட உட்காரணும். தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? அவர் இறங்குகிற தேவன், அவர் நமக்கு அற்புதங்களை செய்கிற தேவன். யாருக்கு இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று பரிசுத்த மத்தேயு சுவிசேஷத்தில் கர்த்தர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரே. இரக்கம் வைத்தால் தானே இரக்கம் கிடைக்கும். ம் கொடுங்கள் அப்போதும் கொடுக்கப்படும் கர்த்தர் சொன்னாரே, என்னிடத்தில் இரக்கம் இருக்கிறது, ஆனால் நான் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுகிறேன். அந்த இரக்கம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும். இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையில் இடறி கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், கலங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் சந்தித்து கொண்டிருக்கிற எத்தனையோ நபர்களை பார்த்திருக்கிறேன். வாழ்வதை காட்டிலும் சாவதே மேல், என்னுடைய வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தேவன் இறங்குவது போல நாம் இறங்க வேண்டும் அல்லவா? இரண்டு பேர் அந்த இடத்துல இருக்கிறார்கள். ஒருவன் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டு விட்டார். அந்த மனுஷனுக்கு ரெண்டு பேர் வருகிறார்கள், உதவி செய்ய முடியவில்லை. கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய நாம நிமித்தமாக நாம் உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், இரக்கம் பாராட்டுவர்களாக இருக்க வேண்டும். நாம் இரக்கம் பாராட்டும் போது தேவன் நமக்கு இரக்கம் செய்வார். இறங்குகிற தேவனாலே ஆகும். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆம், விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும். அந்த தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். அந்த தேவனுடைய வாசனை நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். தேவனுடைய நடத்துதல் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். அப்பதான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நடக்க வேண்டிய பாதைகளை காட்ட வேண்டிய வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தருடைய ஆசை நமக்கு உண்டாகும். இறங்குகிற தேவனாலே ஆகும். உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும், உங்களுக்கு அதிசயங்கள் நடக்கும். உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் நிறைய கொடுக்கின்றல, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை செய்யுங்க. உங்கள்கிட்ட என்ன உதவி பண்ண முடியுமோ அதை மற்றவங்களுக்கு செய்யுங்க. உங்களுக்கு பலன் இருக்கா? க்ளீன் பண்ண முடிகிற பலன் இருக்கா? க்ளீன் பண்ணுங்க. உதவி செய்கிற பலன் இருக்கா? உதவி செய்யுங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை செய்யுங்க. இறங்குகிற தேவனாலே ஆகும். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் பெறுவார்கள். இறங்குகிற தேவனாலே ஆகும். ஆம், இறங்குகிற தேவனாலே ஆகும். உங்களுக்கு ஒரு அற்புதம் உண்டு. இறங்குகிற தேவனாலே ஆகும். அன்பு தகப்பனே, இறங்குகிற தேவனாலே ஆகுன்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆசீர்வாதம் தாரும், பெரிய கரம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.